ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இன்று ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி இல்லாட்ட கோகுல அஷ்டமி. ஏன் இந்த கோகுல அஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்த நாள் அப்படிலாம் நம்ம சொல்லுகிறோம்? இன்னைக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்த நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம். அஷ்டமி திதியில அவர் பிறந்ததுனால இந்த நாள் எல்லாரும் அவங்கள் குழந்தைகளை கிருஷ்ண வேஷமிட்டு அவங்களை கிருஷ்ணனாக பாவித்து பகவானோட நாமத்துல என்னோட குழந்தை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும், அவன் வாழ்க்கையிலே நல்லொரு மாற்றம் வர வேண்டும், இதெல்லாம் நினைத்து குழந்தைக்கு அந்த அனுகிரகம் வரட்டும் நினைத்து குழந்தைகளை எல்லாம் கிருஷ்ண வேஷம் அணிந்து இன்று மனதில் எல்லாம் அந்த பகவானே நினைத்து கொண்டு இந்த பகவானோட ஜென்ம தினத்தை எல்லாரும் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் நாள் கோகுலாஷ்டமி இல்ல ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில நாம் என்ன செய்ய வேண்டும்? பகவான் எல்லாரோட மனதிலே இருந்து தீன்மைகளை எல்லாம் அகற்றி அவன் வாழ்க்கையிலே புது பிரகாசத்தை கொடுத்திருந்தார். அசுரபாவங்களை எல்லாம் அழித்தார். அசுர குணமே நமக்கு வேண்டாம், எல்லாம் நல்ல குணமாக வரட்டும் என்று நினைத்திருந்தார். அதனால பகவான் நம்ம மனதில இன்னைக்கு எல்லா அனுகிரகங்கள் பண்ணட்டும், தீன்மைகளையே நான் செய்ய மாட்டேன், தீன்மைகளையே நான் நினைக்க மாட்டேன், நல்லதே நினைப்பேன், நல்லதே செய்வேன். இதுதான் நம்மளோட இன்றைய தினம் நாம் எடுக்க வேண்டிய நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம். நாம் தேவையில்லாம யாரையாவது உபதிரவம் செய்தாலோ இல்லை யாருக்காவது தொந்தரவு கொடுத்தாலோ அது நல்லதல்ல என்றுள்ள முழுமையான யோசனை நமக்கு வர வேண்டும். இறைவன் யாரையும் தண்டிப்பதில்லை, நாம தான் நாமளே தண்டித்துக் கொள்ளுகிறோம். அப்பா, நல்ல விஷயங்களை செய்து புண்ணியங்களை எடுத்து அந்த புண்ணிய பலத்தை நாம் அனுபவித்து நன்றாக வாழ வேண்டும். நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கங்கள், நல்ல பழக்கங்கள் இதெல்லாம் வர வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். அதுதான் பெரிய விஷயம். நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும் என்னவென்றால், இன்றைய தினத்தில் குழந்தைகளை எல்லாம் ஸ்ரீகிருஷ்ண வேஷமிட்டு ஊர்வலமாக எல்லாரும் கிருஷ்ணநாமத்தை ஜெபம் செய்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு எல்லாரும் அந்த பகவானோட பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அந்த நாளில் என் மனதில் இருக்கும் எல்லா அசுத்தங்களும் போய், என் மனதில் இருக்கும் எல்லா கல்மிஷங்களும் போய் நன்றாக நான் வாழ வேண்டும், நான் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும், இதுதான் நம்மளோட வாழ்க்கை லட்சியமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் நினைக்க வேண்டும். இந்த நாளில் ஒரு மாற்றத்தை உருவாகுங்க. அகங்காரம் நமக்கு வேண்டாம். இந்த சரீரமானது ஏது நிமிஷமேனாலும் மண்ணிலே சேர்ந்து விடலாம். அங்க அகங்காரத்துக்கு இடமில்லை. கையில இருக்க பணம் எந்த நேரம் வேணாலும் பறிக்கப்படலாம். பணக்காரனா இருந்து பிச்சைக்காரனாய் விடலாம். அதுவும் எப்ப வேணாலும் நடக்கலாமே. பணம் இருக்க மரம் நம்மளே தேடி வந்தவர் பணம் இல்லாம இருக்க மரம் நம்மளையும் விட்டு போய்விடலாம். ஒரு மகா வியாதி வந்து விட்டா யாருமே நம்ம பக்கத்துல வரமாட்டார்கள். நாம் எவ்வளவு நாள் இருப்போம் என்றும் நமக்கு தெரியாது. அந்த குறைந்த மனித வாழ்க்கை ஏதான வருஷங்கள் நம்ம கையிலே தந்து, மனிதா நீ சென்று நல்லதை செய்து திரும்பி வா என்று பகவான் நம்மளை அனுப்பி வைத்திருக்கிறார். இதே கொஞ்சம் வருஷமாக இந்த பூமியில இருந்து தன் அகங்காரத்துக்கு அடிமையாகாமல் நம் அகங்காரத்தை எல்லாம் விட்டு பகவான் சிந்தனையில் வாழ்ந்து நாம் எல்லாம் முக்தி அடைய வேண்டும். நாம் பகவானே சிந்தனையிலே வாழ்ந்து நாம் நன்றாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை அகற்றி நல்ல சிந்தனைகளை முன்னிறுத்தி நாம் எல்லாம் வாழ வேண்டும். இதற்கு தான் பகவானிடம் இந்த பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுகிறோம். இந்த ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி தினம் நமக்கெல்லாம் ஒரு மாற்றம் வருத்தி எல்லாவரையும் நேசிப்போம், எல்லாவரையும் ஏற்றுக்கொள்ளுவோம். அகங்காரம் நமக்கு வேண்டாம். எதற்காக இந்த போராட்டம், எதற்காக இந்த சண்டைகள், எதற்காக இந்த எதிர்ப்பு, எதற்காக இந்த தேவையில்லாத குழப்பங்கள், இதெல்லாம் மாறி அனைவரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும். இதுதான் இன்றைய தினத்தில் நாம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். பரிபூர்ணமாக ஆனந்தமாக எல்லாரும் வாழுங்க. இறைவன் உங்களுக்கு வேண்ட எல்லா அனுகிரகமும் செய்து ஆசீர்வதிக்கட்டும். என்றும் தீர்க்க நாள் ஆயுசாக வாழ வேண்டும். பார்க்கலாம். அனைவருக்கும் இந்த வீடியோகளை ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி நீங்களும் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம மேல வந்து கொண்டிருக்கிறோம். உங்களோட ஒவ்வொருத்தரோட அந்த அரவணைப்பு தான் நமக்கு எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் சென்றடையும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன்.